இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்துலேயே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் வித்தியாசமாக சீக்கிரமே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட சேர்க்கறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கிட்டு கலர் மாறி வரும். இப்போது கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னீரம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். இதோடையே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் உப்பு சேர்த்தது ஸ்கிப் ஆகிட்டு இந்த நேரம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட சேர்க்கறதுக்கு நான் அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். புளிக்காத கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஸ்பூனு இல்லைனா விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வதக்கி விட்ட வெங்காயத்தோடு இதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை கொதிக்க விட வேண்டாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துருங்க.
அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன செய்கிறதுன்னு தெரியாத நேரத்தில் இது போல் சீக்கிரமே செய்து கொடுத்துடலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.